எதுக்குடா கூப்பிட்ட? சொல்லு சொல்லுடா
Ji, I have a clear shot at the target.
Hold.
சொல்லுடா.
கொஞ்சம் நம்ம பிரபாகர் சாரோட குழந்தை இல்லை, அவனுக்கு பர்த்டே வர சொல்லியிருந்தாரு, அதான் உன்னையும் கூப்பிட்டேன்.
டேய் என்னடா சொல்ற? இதுக்கு தான் கூப்பிட்டியா?
ஆமாம்.
Shall I?
Hold on.
Right.
ஏதோ ஆசையா பேசினியடா ஃபோன்ல.
நீ கோச்சிக்கிட்டு போனல, அதான் அப்படி சொன்னா தானே வருவ, அதுக்கு தான்.
உண்மையை சொல்லு, இதுக்கு தான் கூப்பிட்டியா?
வேற எதுக்கு? ஏன் மறுபடியும் மறுபடியும் அதையே கேட்குற? நீ வரலன்னா விடு.
ஏய், நீ லவ் சொல்லதான் என்ன ஆசையா கூப்பிட்டேன்னு நினைச்சேன்.
உனக்கு அறிவு இல்லை? எப்ப பார்த்தாலும் லவ் லவ்ன்ற, எங்க சுத்தினாலும் அங்கேயே வந்துரு. இப்ப சொல்றேன் கேளு, இந்த ஜென்மத்துல எனக்கு உன் மேல லவ் வராது. ஆளை விடு.
டேய் ஏன்டா இப்படி பண்ற? ஒவ்வொரு வாட்டியும் ஆசை காட்டி ஆசை காட்டி என்னை ஏமாத்துறியாடா. இதுக்கு ஒரேடியா என்ன சாவடிச்சிடலாம்ல.
Abort.
என்ன ஜி, என்னாச்சு?
சொல்றத செய்.
Okay G, lucky.
நானும் உணவா சாவடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏய், ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாது. முதல்ல எங்க இருந்து போ.